ஆதியே துணை. பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் உலக மக்கள் உய்யும் பொருட்டு அருளிய நான்கு வேதங்கள். ஒன்று, ஆதிமை உதயபூரண வேதாந்தம். இரண்டு, ஆண்டவர்கள் மான்மியம். மூன்று, யமன்படர் அடிபடு திருமெஞ்ஞானக் கொரல். நான்கு, யமபடர் அடிபடு கோடாயுத கூர். நான்கு நூல்களிலிருந்தும் ஓதப்பெறும். அதை கேட்டு உணர்ந்து நடந்து எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருளை பெறுவோமாக. ஆதியே துணை. ஆதிமை உதயபூரண வேதாந்தம். கர்த்தர் அனந்தர்குலத்தலை சாலை ஆண்டவர்கள் வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வகாலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்துத் தரும் கிரயத்தை உடையது இந்த கிரந்தம். இந்த கிரந்தத்தில் செயலில்லாத வாசகமே கிடையாது. இச்சகத்து மனுமக்களுக்கு மெய்வழிச் சபையாரின் ஜீவ பரிசு. ஆதியே துணை. மானெடுங்காலங்கொண்ட இப்பூமண்டலத்திற்கே பாரவான்களின் தீர்க்க தரிசன செயல் கைகொண்டேறி வருகின்ற கிரந்தம் இது ஒன்றுதான் முதல் நூல் என்று திட்டமாக மக்களினங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஆதியே துணை. ஆதிமை உதய பூரணம். முகப்பு. நீதியெனும் பொருளான மனுக்கூலத்தை நித்தியனும் நித்திய தீர்க்க படைத்தான். ஓதியதை உணர்ந்தறியா உயிர் கோடிகள் ஊறுபட்டு அழகை நரகாலாலே சாதி மனு குலமனைத்தும் ஜீவன் கண்ட ஜென்ம சாபல்ய குலமாக வென்றே. ஆதிமை உதய பூர்ண வேதாந்தம் அறிந்தடைந்த உயிருடலம் தேவராமே. அச்சரமமைத்தோன் அருந்துவோனதுகண் அமைந்ததை அமைத்து அரைந்ததி கிரந்தம். அறிவினை அறிந்தோர் அறிவறி வாய்மை பாமரர் அறியார் பண்டிதர் அறிவறி. இதனை உணர்ந்தபின் எடுத்தோதி கிரந்தம்.
இப்படிக்கு சாலை ஆண்குரு.